அனைவருக்கும் வணக்கம். இந்த இலங்கையை புரட்டி போட்டுக் கொண்டிருக்கும் இந்த காற்றழுத்த தாழ்வு மையம் தொடர்பான தகவல்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். கடந்த 17ஆம் தேதியில் இருந்து இன்று வரை 31 பேர் உயிரிழந்துள்ளார்கள். இந்த காலநிலை காரணமாக 14 பேரை காணவில்லை, 10 பேர் படுமோசமாக காயமடைந்துள்ளார்கள். அதோடு பலதரப்பட்ட மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் இது தொடர்பாக பாதி எதிர்நோக்கியுள்ளார்கள். இலங்கையில் அனைத்து பிரதேசங்களிலும் வெள்ளப்பெருக்கு காணப்படும் இந்த நேரத்தில் இந்த தாழ்வு மையமானது 29ஆம் தேதி புயலாக மாறக்கூடிய சந்தர்ப்பம் இருப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இலங்கைக்கு தென்கிழக்காக உருவாகிய இந்த தாழ்வு நிலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மையமாக மாறி வடமேற்காக நகர்ந்து முதலாம் திகதி வந்து இலங்கையின் கடற்பரப்பை விட்டு விலகி செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். அந்த நிலையில் இந்த சீரற்ற காலநிலை தொடர்பாக ஏற்பட்டுள்ள பாதிப்புகளாக நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால், இன்று காலை அம்பாறை சாய்ந்தமருது பிரதேசத்தில் ஒரு மிகவும் ஒரு சோகமான நிகழ்வு ஒன்று ஏற்பட்டுள்ளது. ஓர் காரில் பயணித்த 3 பேர் ஒரு நீர் நிரம்பியிருந்த ஒரு கால்வாயில் கார் பிறண்டதன் காரணமாக அவர்கள் வெள்ளத்தில் மூழ்கி அந்த மூவரும் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பொழுதும் அவர்கள் உயிரிழந்துள்ளார்கள். அது மட்டுமின்றி பதுளை மாவட்டம் வெளிமடை நீரில் முற்றுமுழுதாக மூழ்கி உள்ளதாகவும் 1984ஆம் ஆண்டுக்கு பிறகு ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ளமாக இது காணப்படுகின்றது என்று சொல்லி அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றார்கள். அதோடு நுவரெலியா மாவட்டத்தில் நுவரெலியா நகரப்பகுதி வந்து 4 அடிக்கு உயரமான நீர் வந்து காணப்படுவதாகவும் நகரப்பகுதிகளில் கடை கதவுகள் கூட திறக்க முடியாத நிலை காணப்படுவதாகவும் அங்கே தெரிவிக்கப்படுகின்றது. இது மட்டுமின்றி கிழக்கு மாகாணங்களுக்கு இன்று மிக கனமழை கிடைக்கும் என்றும் அங்கே வானிலை ஆய்வு நிலையம் மையம் தெரிவித்துள்ளது. அதோடு 40 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படும் என்றும், ஏற்கனவே அங்கே மிக கனமழை கொட்டி தீர்த்து வருவதாகவும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுள்ளார்கள். கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களுக்கு இன்று பிற்பகல் அல்லது இரவு முதல் மழை கிடைக்க தொடங்கும் என்றும் நாளை மிக கனமழை கிடைக்கும் என்றும் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அது மட்டுமின்றி 1902ஆம் ஆண்டு கட்டப்பட்ட பெந்தோட்ட பழைய பாலம் இன்று 123 ஆண்டுகளுக்கு பிறகு அது உடைந்து விழுந்துள்ளது இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக. இது இவ்வாறு இருக்கையில் இந்தோனேஷியாவில் 6.6 ரிக்டர் அளவிற்கு நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. அந்த நிலநடுக்கம் தொடர்பாக தெரிவிக்கையில் அந்த நிலநடுக்கம் காரணமாக இலங்கைக்கு சுனாமி எச்சரிக்கை இல்லை என்றும், ஆனால் மக்கள் தொடர்ந்தும் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அது மட்டுமின்றி திருகோணமலை, மட்டக்களப்பு மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டு இருப்பதாகவும் காணப்படுகிறது. இது தொடர்பாக ஜனாதிபதி அவர்கள் இன்று காலை ஒரு அவசர கூட்டம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அதில் அவர்கள் உடனடியாக நிவாரணப் பணிகளை ஆரம்பிக்குமாறு அவர் கேட்டிருந்தார். அது மட்டுமின்றி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தத்தமது மாவட்டங்களுக்கு சென்று உதவிகளை வழங்குமாறும் அவர் தெரிவித்திருந்தார். அதோடு அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தத்தமது மாவட்டத்துக்கு செல்வதற்கான நடவடிக்கை இன்று பிற்பகல் கூட்ட உள்ள கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட வேண்டும். அதாவது அவர்கள் அந்த பட்ஜெட் தொடர்பான கலந்துரையாடலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் அதை விட்டு தத்தமது மாவட்டங்களுக்கு சென்று பிற பாதிக்கப்பட்ட மக்களுடன் நின்று அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கான முடிவு இன்று பிற்பகல் கூட்டத்தில் எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அவர் உடனடியாக அதோடு அவர் ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக மீட்பு பணிகளை ஆரம்பிக்குமாறும், உலர் உணவு திட்டங்களை சமைத்த உணவுகளை மக்களுக்கு கொடுக்குமாறும், சுகாதார நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும், நீர் வழங்கல் உதவிகளை அவர்களுக்கு வழங்குமாறும் அவர் பணிப்புரை விடுத்துள்ளார். அத்தோடு இந்த ஏ லெவல் பரீட்சையானது இந்த சீரற்ற காலநிலை காரணமாக நிப்பாட்டப்பட்டிருப்பது அனைவருக்கும் தெரிந்ததே. ஆகவே ஓரிரு பக்க இடங்கள் மட்டுமல்ல, இலங்கை முற்று முழுதாக மிக பாதிப்பை சந்தித்து வருகின்றது. மிகவும் வரலாறு காணாத ஒரு வெள்ளத்தை அங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அங்கு வாழும் மக்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்றும், மாவட்டங்களை விட்டு மாவட்டங்களுக்கு பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்றும், கடல் பிரதேசங்களுக்கு எக்காரணம் கொண்டும் செல்ல வேண்டாம் என்றும் பணிப்பினை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலும் தகவல்கள் வரும் பொழுது நான் அதை உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் தருகின்றேன். நன்றி. இவ்வாறான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.